ஹலோ, ரம ரம புப்பொட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது தபோவனம் ஸ்ரீ சத்யசாயி சச்சரித்தம், பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் புனிதமான வாழ்க்கை சரித்திரம் படிப்போம். அத்தியாயம் 14 தொடர்கிறது. டாக்டர் அந்தோங் ஜும் சாய். 1945ஆம் ஆண்டு இரண்டாம் உலகம் போர் இன்னும் முடியவில்லை. பேங்காங்கில் ஒரு வீட்டின் முன்னர் பகவான் ஸ்ரீ சத்யசாயி தன்னையே உருவாக்கி கொண்டார். அந்த வீட்டு பெண்மணியை அழைத்து அவளிடம் சிறிது விபூதியை கொடுத்து அவளது வீட்டின் கூரை மேல் தூவும்படி கூறிவிட்டு மறைந்தார். அவளது மொழியிலேயே அவர் பேசினார். தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த துகள் வெண் மணல் போல் இருப்பதை அந்த பெண்மணி கண்டாள். ஆயினும் அவர் கூறிய அறிவுரையை அந்த பெண்மணி அலட்சியப்படுத்தாமல் தனது வீட்டின் கூரை மேல் அனைத்தையும் தூவினார். சில நிமிடங்களில் ஒரு விமான தாக்குதல் நடைபெற்றது. அவளது வீட்டை தவிர பக்கத்தில் இருக்கும் வீடுகள் அனைத்தும் குண்டுகளால் அழிக்கப்பட்டன. ஆர்ட் ஆங்கு ஜும்சாய் நா ஆயுதா. ஆர்ட் ஆங் ஜும்சாய் நா ஆயுதா. அந்த குடும்பத்தில் ஒரு சிறுவன். காலக்கிரமத்தில் ஆர்க் அங்கு விஞ்ஞான படிப்பை விசேடமாக எடுத்துக்கொண்டான். Imperial College of Science and Technology என்ற கல்லூரியில் டாக்டர் பட்டம் பெற்றான். அவனது நாட்டில் சில மந்திரிகளுக்கு ஆலோசகராக பணிபுரிந்தான். பணிபுரிந்த துறையில் உயர்ந்த பதவியை அடைந்தான். 1971இல் அமெரிக்காவில் நாசா நிறுவனம், நாசா ஆஃப் USA, செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி செய்ய ஆளில்லாத விண்வெளி கோளினை அனுப்பும் திட்டம் சம்பந்தமாக விஞ்ஞானியின் பதவிக்கு அன்மேன்ட் ஸ்பேஸ் வெஹிக்கிள் விளம்பரம் கொடுத்திருந்தது. அனைத்து சங்கடங்களையும் விலக்கி கிரகத்தின் மேற்புறத்தின் மேல் பத்திரமாக அந்த விண்வெளி கோளினை இறக்குவதும், நாசாவின் தீவிர பரிசோதனை செய்வதற்கு செவ்வாய் கிரகத்தில் மூலப் பொருளை கொண்டு வருவதும் இந்த திட்டத்தில் அம்சங்களாகும். இதன் இயந்திர பகுதிகளை திட்டமிட்டு வடிவமைக்கும் பிளானிங் அண்ட் டிசைனிங் பொறுப்பு ஆர்ட் அங்குசுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. பரிசோதனை கூடத்தில் செவ்வாய் கிரகத்தின் சிறப்பியல்புகள் கொண்ட ஒரு மாடல் தயாரிக்கவும், கிரகத்தின் மேல் இறங்கும் இயந்திரத்தின் மாடல் தயாரிக்கவும், இவற்றைக் கொண்டு தீவிர ஆராய்ச்சிகள் செய்யவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இந்த முழு திட்டத்திற்கும் உள்ள செலவு தொகை நாசாவினால் அளிக்கப்பட வேண்டும். சில மாதங்களில் பரிசோதனை கூடத்தில் சோதனை செய்வதற்கும் தகுந்தவாறான இயந்திர பகுதியை ஆர்க் ஆங்கினால் உருவாக்க முடிந்தது. ஆனால் முன்பு பயந்தது போலவே செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலத்தினுள் நுழைந்ததுமே அட்மாஸ்பியர் இறங்கும் இயந்திர பகுதி எரிந்துவிட்டது. சில மாதங்கள் கழித்து ஆர்ட் ஆங் இன்னொரு இயந்திரத்தை கட்டினார். அதுவும் இதே கதியைத்தான் அடைந்தது. பல முறைகள் இவ்வாறு நடந்தது. அந்த திட்டம் முழுவதுமே பயனற்றும் போவது நிச்சயம் என்று தோன்றியது. கணக்கு வழக்கில்லாது பணம் வீணாயிற்று. பாவம் ஆர்ட் ஆங் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தார். அவர் மிக மிக மனம் தளர்ந்தார். முடிவில் ஒரு பயனுள்ள இயந்திரத்தை அவரால் உருவாக்க முடிந்தது. எந்த தடங்கலுமில்லாமல் சோதனை கூடத்தில் சோதனைகள் வெற்றிகரமாக நடத்த முடிந்தது. வைக்கிங் என்ற பெயருள்ள நிஜ உருவத்தின் அளவு கொண்ட விண்வெளி ஓடம் தயார் செய்யப்பட்டது. விண்வெளியில் அனுப்பப்பட்டது. அது திரும்பி வரவேயில்லை. இதைத் தொடர்ந்து அவர் விஞ்ஞான ஆராய்ச்சிகளை கைவிட்டு இறைவனை தேடுவதில் பெருமுயற்சி எடுத்துக்கொண்டார். அன்னையுடன் சேர்ந்து இந்தியாவுக்கு வந்து ஒயிட்பீல்டை சென்றடைந்தார்.
பகவான் சத்யசாயி நிறுவனங்களில் பணிபுரிந்து மனித மேம்பாடுகளுடன் தொடர்பு கொண்ட ஆன்மீக கல்வியை பரப்பும்படி ஆர்ட் ஆங்கிடம் கூறினார். விரைவிலே திகைப்பூட்டும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆர்ட் ஆங் சுவாமியின் பணிகளில் முழுமையாக ஈடுபட்டிருந்தார். பாங்காக்கில் இருந்த தன் தொழிற்சாலையை பார்த்து கொள்ள அவருக்கு நேரம் கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் அதன் வாயிலில் தனது அறையின் பாதுகாவலன் செக்யூரிட்டி கார்டு தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் கதவை உட்புறத்தில் தாழ்பால் போட்டு கொண்டிருந்தான். அவ்வாறிருந்தும் பகவான் அறைக்கு உள்ளே நுழைந்து அவனை எழுப்பி அவனது கடமையை ஒழுங்காக செய்யும்படி அறிவுறுத்தினார். அவர் தாய்மொழியில் பேசினார். அவர் கூறியதை பாதுகாவலர் நன்கு புரிந்து கொண்டார். ஆனால் அறைக்கதவு உள்ளே பூட்டியிருந்த போது அறைக்குள் அந்த புதியவர் எவ்வாறு வந்தார் என்று அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மறுநாளும் இவ்வாறே நிகழ்ந்தது. தொழிற்சாலையின் தலைவரான ஆர்ட் ஆங் வந்தபோது பாதுகாவலர் நடந்த எல்லாவற்றையும் கூறி தனது தவற்றுக்கு மன்னிப்பு கேட்டு இந்த சம்பவம் முழுவதும் நம்ப முடியாததால் திகைப்பு ஊட்டுவதாக இருந்தது என்று கூறினார். பிறகு அவர் ஆர்ட் ஆங்கின் அறையில் பகவான் ஸ்ரீ சத்யசாயியின் அலங்கரிக்கப்பட்ட புகைப்படத்தை கவனித்தார். அந்த இரவில் பாதுகாவலர் அறைக்குள் நுழைந்து தன்னை எச்சரிக்கைப்படுத்தியது அவரேதான் என்று ஊர்ஜிதப்படுத்தினார். சில நாட்கள் கழித்து ஆர்ட் ஆங் பிரசாந்தி நிலையத்துக்கு வந்து சேர்ந்தார். அந்த நேரத்தில் மனித மேம்பாடுகளுடன் கல்வி அமைப்புகளை தொடர்பு படுத்துவதின் அவசியம் என்ன என்பது பற்றி பகவான் ஆளுரை நிகழ்த்தி கொண்டிருந்தார். ஆளுரைக்கு நடுவில் அவர் ஆர்ட் ஆங்கை மேடைக்கு அழைத்து பேசக் கூறினார். தனது உரையின் போது ஆர்ட் ஆங்கு தனது உயர்ந்த அனுபவங்களை விவரித்து எவ்வாறு சுவாமி எவ்விதம் அன்புடனும் அக்கறையுடனும் பராமரித்தார் என்றும் கூறினார். அந்த நாளிலிருந்து புத்துணர்வுடன் நம்மை அர்ப்பித்து வலுவான திட நம்பிக்கையுடன் டாக்டர் ஆர்ட் ஆங் ஜும்சாய் பகவானின் தெய்வீக பணியில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். டாக்டர் ஆர்ட் ஆங் ஸ்ரீ சத்யசாயி மனித மேம்பாட்டு கல்வியை பரப்புவதற்கு பாங்காக்கில் சத்யசாயி கல்விக் கழகத்தைத் தொடங்கினார். மேம்பாட்டுக் கல்வியை வலுப்படுத்துவதற்காக Strengthening Value Education 2000 ஆண்டு செப்டம்பரில் பிரசாந்தி நிலையத்தில் அனைத்துலக மாநாட்டை அந்த கழகம் ஏற்பாடு செய்தது. அந்த மாநாட்டில் 78 நாடுகளிலிருந்து 650 கல்வியாளர்கள் வந்து பங்கெடுத்துக் கொண்டார்கள். சுவாமி பங்கெடுத்துக் கொண்ட அனைவருக்கும் வைர மோதிரங்களை தந்தும் பல உயிரூட்டும்